வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே பென்ஷன் பயனாளிகளுக்கு ஒரு குட் நியூஸ். பென்ஷன் தொகை எட்டாயிரம் ப்ளஸ் டிஏ உறுதி. அதுக்கான பார்ட் த்ரீ வீடியோ இது. பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஏ அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து பென்ஷன் பயனாளிகளுக்குமே வழங்கப்படும். அது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட சர்வீஸ் அடிப்படையின் பேரில் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எங்களோட பென்ஷன் தொகைக்கு ஏற்ற மாதிரி வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் ஏஜியேஷன் கமிட்டி என்ஏசி அவ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பயனாளிகள் பயன்பெற்று வராங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மினிமம் பென்ஷன் தொகையாக வந்து எட்டாயிரம் ரூபாய் மாதம் வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுதான் மக்களோட வாழ்வாதாரமும் அடிப்படையாகவும் இருக்கும் அந்த அமௌண்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு பென்ஷன் ஹைக் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் கோஷியாஸ்ரீ கமிட்டி வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மினிமம் பென்ஷனாக மூணாயிரம் ரூபா வழங்கணும்னு ரெண்டாயிரத்தி பதிமூணில் பேசியிருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து பார்த்திங்கன்னா அதோட டிமாண்ட் வந்து எட்டாயிரம் ரூபாயாக வந்து பார்லிமெண்ட்டில் பேசியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ரிவைஸ்டு பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்லிமெண்ட்டில் இதையும் பற்றி பேசியிருந்தாங்க மக்களே. ஆனால் இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை வந்து எட்டாயிரமாக வழங்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா டிஎர்எஸ் அலவன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் ஆஃப் லிவிங் அட்ஜஸ்ட்மெண்ட் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. டிஏ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டாக வந்துடும், உங்களோட பென்ஷன் அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டிஏ தொகை வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் கண்டினியூஷன் வந்து பார்ட் ஃபோர் வீடியோவில் வந்துடும். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க மக்களே. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.